We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
DAN Tamil Oli நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த வாரமும் கூட சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக, அதாவது மன்னிக்கவும் இது கதையல்ல என்னும் திரைப்படத்தினுடைய குழுவினருடன் தான் இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தின நிகழ்ச்சியில் எங்களோட இணைந்திருக்கிறார்கள் அந்த திரைப்படத்தினுடைய நடிகர் லைவன் அண்ட் அந்த அந்த திரைப்படத்தினுடைய டிஓபி திலக். ஸோ அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
வணக்கம். நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். சரி, இந்த திரைப்படம் வந்து ரொம்ப சூப்பராக இப்போ ஓடி முடிஞ்சிருக்குது. ஸோ நிறைய பேரோட ரெஸ்பான்ஸ், அதாவது டிரெக்டரும் கூட சொல்லியிருந்தார் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி. ஸோ உங்கள் சைடில் இருந்து, அதாவது உங்களுடைய ரசிகர்கள் சரி, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சரி, எப்படி இந்த படத்துக்கான ரெஸ்பான்ஸ் இருக்கு அண்ட் உங்களோட நடிப்புக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
அவர் என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுக்கும். என்ன ஒரு சில பேர் வந்து படம் வந்து விளங்கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து படம் நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல ரெஸ்பான்ஸும் கிடைச்சிருக்கு, மற்றது மாதிரியும் வந்திருக்கு.
ஓகே, சரி திலக், நீங்கள் இந்த திரைப்படத்தில் அதாவது டிஓபியா எப்போ இணைகிறதா அந்த ஒப்பந்தம் ப பண்ணப்பட்டீங்க? ஸோ டிரெக்டரோட இதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்களா, இல்லை அது பண்ணால் இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டா?
இது வந்து ரெண்டாவது. இதுக்கு முன்னே குவார்டர் ரெண்டு வந்து படம் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இது லைபன் வந்து என் ஃப்ரெண்ட் தான். அப்போ ரெண்டு பேரும் வந்து ஒரே ஃபீல்டில் வேலை செஞ்சுட்டு வந்தோம் நான் ஸ்டார்டில். அப்போ ஸ்டார்டில் ஒரு ஹெல்ப்பாக கேட்டான், இப்படி பண்ணுவோம் என்ன மாதிரி ஓகேவா அந்த மாதிரி கேட்டான். அப்போ சரி இவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது தானே, அப்போ இவனுக்கு ஒரு உதவியாக ஸ்டார்டில் போனது.
ஓகே, இப்போ இந்த ஃபீல்டு பிடிச்சிட்டுது, அதனால கண்டினியூஸாக நீங்கள் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க ஒரு டீமா இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதாவது சென்ற திரைப்படம், அதாவது குவார்ட்டர், அதுவுமே இந்த சேம் டிரெக்டரோட ஃபிலிம் தான். ரெண்டுமே வந்து எப்படி இருந்துச்சு? அதாவது ஒர்க் பண்ண டிரெக்டரோட எக்ஸ் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னென்னு சொன்னால், அந்த எங்களோட டைரக்டர் வந்து எப்போவுமே அந்த ஒரு சொட்டை வந்து கண்ணடி சொட்டாக தான் எதிர்பார்ப்பார். இப்போ நம்ம செப்பரேட்டாக லைட்டிங் செட் பண்ணி இப்போ அது ஒரு பியூட்டி ஷொட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து டேரக்டர் விரும்புகிற வந்து அது இல்லை. ஒரு சொட் வந்து கம்யூனிட்டி சொட் ஒரே சொட்டில் எடுத்து முடிக்கணும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இதில் ஒர்க் பண்ண.
ஓகே சார், இதுக்கு முன்னாடி நீங்கள் இதே ஃபீல்டில் ஒர்க் பண்ணீங்களா, இல்லை அது போனால் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணீங்களா?
நான் வந்து இப்போ வெட்டிங் ஃபோட்டோகிராஃப் அப்படி இவெண்ட் செய்கிறேன்.
ஓகே, அதனால வந்து இது உங்களுக்கு ஓகே ஈஸியாக இருந்துச்சு சேம் ஃபீல்டு அப்படின்றதுனால.
ஓகே,
சரி லைபன், அண்ட் வந்து இந்த திரைப்படத்தில் நீங்கள் எப்போ கமிட் ஆனீங்க, எப்போ வந்து இந்த இதில் நடிக்கிறதா உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சு?
அது வந்து ஒரு மிராக்கிள் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே,
சும்மா டிரெக்டரும் டிரெக்டரும் நானும் ஃப்ரெண்டு, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா ஃப்ரெண்டு.
சரி
அப்போ எனக்கு வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கு. அப்ப நான் இவர் இவர் டிரெக்டர்னு எனக்கு தெரியும் ஆல்ரெடி. இவர் பயணங்கள் பண்ணி கொண்டிருக்கவே நான் இவர்கிட்ட வாய்ப்பு கேட்டிருக்கேன். அப்போ அவ்வளோ வந்து close இல்லை.
Okay okay okay
அப்போ இவர் பயணம்னு சொல்லி ஒரு படம் ஒன்று பண்ணுவார். அப்போ அது பண்ணிக்க நான் அவர்கிட்ட சும்மா நானும் நடிக்கவா நடிக்க வரலாமா அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட கேட்டிருக்கேன். கேட்டு இந்த டிக்டாக்ல செஞ்ச வீடியோக்கள் அதுகளை அவருக்கு நான் அனுப்பினேன். அனுப்பி பார்த்துட்டு அது ஒரு ஒரு சில காரணங்களால செய்யலாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் குவார்டர் பண்ணது அவரோட தான் குவார்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் குவார்டர் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்லி நான் போறது இவரோட. எனக்கு தெரிஞ்ச சினிமா ஃபீல்டில் இருக்கிறேன்னா எனக்கு தெரிஞ்ச இவரை தான் எனக்கு தெரியும் க்ளோஸா.
ஓகே.
அப்போ நான் இவர்கிட்ட போய் நிற்கிறது, இவர்கிட்ட வீட்டில் போய் நீ ஸ்டே பண்ணிருந்து அப்படி இருந்து இப்படி இந்த அந்த படங்களை பற்றி கேட்கிறேன். காய்ச்சி கொண்டு கேட்க இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு, இது செய்யணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிட்டு இருந்தது. இது ஆல்ரெடி அவர் வேற மாதிரி ஒன்று பண்ணி வச்சிருந்தவர்.
ஆஹா.
அவர் இதை இதை வந்து ஆல்ரெடி வேற மாதிரி பண்ணி வச்சிருந்தவர். அப்ப அதை இங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு விருப்பம். அப்ப சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணது. அது அது படம் ஸ்கிரிப்ட் ஒர்க் போற வரை, ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் ஒர்க் முடிகிற வரைக்கும் நான் தான் இதுல அந்த லீடிங் ரோல் பண்ண போறேன்னு சொல்லி எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது.
<laughs>
கடைசியா தான் தெரியும் இது நான் பண்ண போறேன் அப்படின்னு, ஜார்ஜ் என்ற கேரக்டர் பண்ண போறேன்.
ஓகே, அந்த ஜார்ஜ் என்ற கேரக்டர் அந்த ஒரு கிரீடத்தை உங்களோட தலையில தூக்கி வைக்கும் பொழுது எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்?
ரொம்ப கனமா தான் இருந்துச்சு.
<laughs>
ஏன்னா டக்குன்னு நான் முதல் பண்ணது வந்து குவார்டர். எனக்கு படம் சினிமா பற்றி அவ்வளோன்னு பெருசா தெரியாது. ஆனா நடிக்கணும்ன்ற ஆர்வம் இருக்கு. அப்ப நான் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட நிறைய கேட்டதுல அவர் ஓகே நீ பண்ணணும், ஆட்டிடியூடு மாத்தணும், சினிமான்னா இது இப்படித்தான். எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரு அப்படின்னு சொல்லி இருப்பாங்க தானே. எனக்கு குருன்னு சொன்னா நான் தனுவ தனுஷனை தான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னா எனக்கு சினிமான்னா இது இப்படித்தான் இருக்கும், இது நீ இப்படித்தான் நடிக்கணும், நீ இப்படித்தான் செய்யணும், உன் ஆட்டிடியூட் இப்படி இருக்கணும், நீ நடிக்க ஒவ்வொரு கையசைவுகள் அதுகள் இதுகள் எல்லாமே முகபாவனைகள் எல்லாமே இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி தந்தது வந்து எனக்கு தனுஷன் தான். அப்ப அவர் தான் எல்லாமே சொல்லி தந்தது.
ஓகே, அதாவது கண்டிப்பா நீங்க சொன்னது போலயே ஒரு இயக்குனர் தான் ஒரு நடிகரை வந்து சிற்பி அவர் க சிற்பியா வந்து சிலை வடிக்கிறார் இல்லையா? ஸோ அந்த வகையில வந்து உங்களுக்கு வந்து ஒரு குருவா தனுஷன் இருந்துட்டு இருக்காரு. ஸோ அவரோட வந்து உங்களுக்கு நெருங்கின நாள் பழக்கம் இருக்கிறது அப்படின்றதுனால இந்த படம் உங்களுக்கு ஈஸியா இருந்திருக்கும் செய்யறது. அண்ட் வந்து நீங்க சொல்லியிருந்த அவரோடய நீங்க ட்ராவல் பண்றபடியா அந்த ஜோர்ஜ் என்ற கேரக்டரும் உங்களுக்கு ஓகே இருந்திருக்கும், அதாவது சூட்டபிளா இருந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பா அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை நான் செஞ்சே ஆகணும். இப்ப மாறி இப்ப மற்றவங்க கிட்ட எதிர்பார்க்கறதுக்கும் எங்கிட்ட எதிர்பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு தானே. எங்கிட்ட இன்னும் இன்னும் எதிர்பார்ப்பேன். அப்ப நான் நல்லா வேண்டி கட்டுவேன்.
கூடுதலாக இவரும் நிறைய குழப்படி செஞ்சு இப்போ கடை வந்து ஒரு பத்து மணிக்கு அப்புறம் க்ளோஸ் ஆகிருந்தானே.
எஸ்.
அதுக்கப்புறம் ஷூட்டிங்க்கு தேவையான திங்ஸ்கள் கொஞ்சம் இருக்கும். அதான் இவர் வந்து இன்னும் கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் கொஞ்சம் வேலையை காட்டிடுவார். அப்போ டேரக்டர் இருந்து பேச்சு வாங்கிட்டே இருப்பார். பார்க்க பாவமாக இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி நடிக்க ஒரு என்ன சொல்கிறது, அவனோட ஒரு ஊக்கம் இதுகளிலே அதிலேயே விளங்கும். அவ்வளோ பேச்சு வாங்கியும் அவனோட இதில் வந்து அவன் கரெக்டாக இருந்தான். எல்லாம் ஓகே இருந்துச்சு.
ஓகே, உரிமை இடத்துல இருந்து இருக்கிற இடத்துல தான் எங்களால் அதிகமாக அதாவது எதிர்பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
எஸ்
இதுல எப்படின்னு சொன்னா இதுல நான் தனியா ஆக்டிங் மட்டும் பண்ணல, இதுல ப்ரொடக்ஷன் சைட்டும் ஒர்க் பண்ணியிருந்தேன் நான். எல்லாம் சுத்தி வர இப்போ ஓவராலா நம்ம டீம்னு சொன்னா நாம தானே நம்ம நம்மளுக்கு நமக்காக நாங்க மட்டும்தானே கஷ்டப்படணும். வேற ஒருத்தவங்க வந்து நம்ம நம்மளோட இது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட மாட்டாங்க.
எஸ்.
அப்ப அவர் பண்ற படத்துல நான் நடிக்கிற படத்துல எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கணும்னு அங்க எங்க ஓடிப்பட்டு திரியிறதெல்லாம் நானும் அவர் தான். ஏன்னா அவர் வந்து கேமரா ரோல் ஆக்ஷன் சொல்லிட்டு இருந்திருக்காரு. என்னோட சீன் பர்டிகுலர், அதை என்னோட சீனை தாண்டி மற்ற இதெல்லாம் செய்யக்க நான் தான் நின்று எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதா இருந்துச்சு. நானும் இன்னொரு ரெண்டு மூணு படிக்கல.
ஓகே ஓகே, அதாவது நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களோட டீமே அப்படியே ஃபுல்லாக ப்ரொடக்ஷன் சைட்டும் பார்த்த டிரெக்டரும் அதே விடயத்தை தான் எங்களுக்கு கூறியிருந்தார்.
ஆமா ஆமா.
அப்படின்னும் பொழுது ரொம்ப ப்ரெஷராக இருக்கும் அந்த ஷூட்டிங்ஸ் போட்டலாம். ஸோ டைம் வேறு ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க்கெல்லாம் விட்டுட்டு இதுக்கு வந்திருக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து உங்களுக்கான அந்த டைம் ஷெடியூல்ஸ், டைம் மேனேஜ்மெண்ட் இந்த படத்துக்கு எப்படி இருந்துச்சு? ஓகேயா இருந்துச்சு?
பொதுவாக லீவு நாள் பார்த்து தான் அதுக்கு ஷூட் ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ஓகே,
அதுக்குள்ளேயே மற்ற எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த டைம் கேப்புக்குள்ளே வந்து ஷூட்ஸ் பண்ணிவிட்டு பிறகு போயிட்டு திருப்பி லீவு கிடைக்கிற டைம் வந்து ஷூட் பண்ணக்கூடாது.
அதனால உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ஆமாம்.
சரி, உங்களோட சக கலைஞர்களினுடைய ஒற்றுமை அண்ட் உங்களுக்கான அவர்களினுடைய சப்போர்ட்ஸ் எப்படி இருந்துச்சு? அவங்க எல்லாருமே அதாவது வேறு வேறு ஃபீல்டில் வேறு வேறு ஜோனரில் இருந்து இந்த திரைப்படத்தில் இணைஞ்சிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து சில பேர் ஆக்ட்ரஸாகவும் இருந்திருக்காங்க, சில பேர் வந்து இந்த நடிப்புத்துறை அவங்களுக்கு புதுவித ஒரு அனுபவம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களை நீங்கள் அவங்களோட சேர்ந்து நடிக்கிற சீன்ஸில் வந்து எப்படி இருந்துச்சு? ஓகேவா இருந்துச்சு?
எனக்கு இப்ப இதுல வந்து குவார்டர்ல படம் குவார்டர் படம் பண்ணிக்க வந்து அதுல அது ஒரு வேற சோன். அப்ப அதுல இருந்தவங்க எல்லாருமே ஆல்ரெடி எனக்கு தெரியும், மிங்கிலா இருந்தாங்க. ஆனா இதுல மன்னிக்கவும் இது கதையில பண்ணிக்க எல்லாருமே புது புது ஆர்டிஸ்ட். எனக்கு இப்ப நம்ம சின்ன வயசுல எல்லாம் பார்த்திருப்போம், விஜய் ஹீரோயினோட பண்றது அந்த மாதிரி எல்லாம் பார்த்திருப்போம் தானே. நமக்கு ஹீரோயின் ஏ அப்படியோட ஒரு மாதிரி போயிருச்சு. சில சம்டைம் எல்லாம் ஒரு மாதிரி அள்ளு விட்டு இருந்திருக்கும்.
ஓகே
ஆனா நல்லா தான் எல்லாருமே டீம் ஒர்க் பண்ணி கோஆர்டினேஷன், சில நேரம் எல்லாம் டைம் ஷெட்யூல் வந்து கூடி குறைஞ்சு போயிருக்கும். அதெல்லாம் யோசிக்காம எங்களுக்காக நின்று மினக்கட்டு எல்லாருமே எல்லா விஷயத்தையும் கரெக்டா பண்ணி தந்துட்டு போனாங்க.
ஓகே, அது வரைக்கும் ஹாப்பி. அண்ட் படமே இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு ரிலீஸும் ஆயிடுச்சு.
ஆமா,
அப்படின்னும் பொழுது அதை அந்த பட்ட கஷ்டம் எல்லாம் போக்குறது அந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வரும் பாருங்க, அதோட அந்த எல்லா துன்பமே பறந்து போயிடும் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லுக் வரும் பொழுது அந்த ஃபீல் அப்படி இருந்துச்சு ரெண்டு பேருக்கும்?
எதிர்பார்க்காத நேரத்துல ஃபர்ஸ்ட் லுக்கே வந்துச்சு. ஏன்னா போய் படம் படம் ஷூட் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷமா ஆகுது படம் ஷூட் பண்ணி.
ஓகே
இவ்வளவு நாளும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. நாங்க பிளான் பண்ணது இந்த படம் ஸ்கிரிப்ட் எழுதிக்க இந்த படம் பண்ணி ஷூட் பண்ணி ஒரு மூணு மாசத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து ஃபுல்லாவே பட்ஜெட் போட்டது வந்து டிரெக்டர். ஸ்டார்டிங்ல ஃபுல்லாவே போட்டு படத்தை பண்ணது வந்து அவர் தான். அப்ப அவருக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் முழு முழு வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் இதை ஈகிள் ஸ்டூடியோட்ட நாங்க கொடுத்தோம். அப்ப நாங்க எங்க வேலையும் பார்க்கணும், பார்த்து அதுல வர்றதை எடுத்து தான் பண்ணணும்ன்றதால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை, ப்ரொடியூசர் பிரச்சனை
ஓகே, இந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது அஸ் அ டிஓபியா உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்துச்சு?
இது வந்து நிறைய நாள் எதிர்பார்த்து அப்புறம் என்ன சொல்றது,
அந்த
வராது வராது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியாச்சு.
இப்போதைக்கு வராது என்ற மாதிரி அந்த ஃபீலுக்கு வந்தாச்சு அந்த ஃபீலுக்கு வந்தாச்சு. பிறகு அது வந்து டீச்சர் பார்க்க வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலாக பண்ண நம்ம முதல்ல தெரியும் நம்ம டிஃப்ரெண்ட் அதுக்குள்ள வந்து எல்லாம் ட்ரை பண்ணியிருக்க மாட்டேன். அதை பார்க்கல இப்போ சில பேர் கேட்டாங்க, இப்போ இங்கே எடுத்ததா, இது நீ எடுத்ததா அப்படிலாம் சில பேர் கேட்டாங்க. அதை கேட்க கேட்க கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது.
ஓகே, அதாவது உங்களோட துறை சார்ந்து மூத்தவர்கள், மூத்த கலைஞர்கள் கண்டிப்பாக இருக்கிறார்கள். ஸோ அவர்கள்ட்ட இருந்து ஏதாவது கமெண்டோ சரி அல்லது போன ஏதாவது ஒரு அறிவுரை உங்களுக்கு இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு வந்துச்சா கமெண்ட்?
ரெண்டு ஒருத்தன் கோல் அடிச்சான் படத்தை பார்த்துட்டு, அப்படியே சினிமாட்டோகிராஃப் நல்லா இருக்கு மச்சான்டான். முன்னாடி சொன்ன ஜோக்கர் பண்ணுறியா அந்த கேட்டேன். அப்போ இல்லைடா நல்லா இருக்கு, இப்படி படங்கள் பண்ணால் கதை டிஃப்ரெண்டாக இருக்குது, இப்படி படங்கள் பண்ணால் பார்க்கலாம், இதை விட வேறாக்கள் பண்ணுறது அவ்வளோத்துக்கு இதை அதை மாதிரி சொன்னான். அதை கேட்க கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு, இப்படி படங்கள் பார்த்து வந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது அப்படின்னு.
ஓகே, சரி. லைவன், அதாவது வந்து நீங்க எல்லாருமே கண்டிப்பா ஏதாவது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து மெமரிஸ் அப்படின்றது கிரியேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்க வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல மறக்க முடியாத ஒரு ஃபன்னி மூமெண்ட் ஏதாச்சும் இருக்கா? அதாவது ரெண்டு பேருமே ஷேர் பண்ணுங்க, உங்கள் உங்களுக்கு ஒரு ஃபன்னி மூமெண்ட் அங்கே உருவாயிருக்கும். ஸோ அந்த ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ளு.
படத்துல ஒரு பர்டிகுலர் சீன் இருக்கும், பார்ட்டி சீனுன்னு சொல்லி.
ஓகே.
அப்ப இந்த பார்ட்டி சீன்ல வந்து டிரெக்டர், ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்தாக்கள் எல்லாருமே நடிக்க போயாச்சு. ஹீரோ அவரெல்லாம் போய் எல்லாருமே நடிக்க போயாச்சு. அப்ப அவர் ஷார்ட் ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப தனுஷ் டிரெக்டருக்கு சர்மன்ன்றதுல நடிச்சவர் வந்து அடிக்கணும் அடிக்கணும். அப்ப அவருக்கு கொஞ்சம் நேர்வஸா இருந்துச்சு, என்ன நடிக்கிறது, என்ன செய்யறது, எது செய்யறதுன்னு சொல்லி தெரியாம. அப்ப இதோ இருக்கா பண்ணி காட்டுடா அப்படின்னு சொல்லி கேட்ட இடத்துல அப்ப நான் போய் இவரை இருத்தி வச்சுட்டு டிரெக்டரை மட்டும் இருத்தி வச்சுட்டு ஓகி சட்டுன்னு உண்மையாவே அடிச்சு போட்டு உண்மையாவே அடிச்சு போட்டேன். அடிச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தேன், ஐயோ உண்மையாவே அடிச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லி. இப்ப எப்படி இருந்தாலும் இப்ப அடுத்தது நமக்கு நடக்குமே வந்துட்டு அது ஒரு பெரிய ஃபன்னி மூமெண்ட்.
ஓகே டிரெக்டர், அது இவ்வளவு காலம் சேர்த்து வச்ச வஞ்சம் தான், நோட் பண்ணிக்கொள்ளுங்க. சரி, இதே அப்படியே ஃபன்னி மூமெண்டோட இணைஞ்சிருக்கு. நிகழ்ச்சியில சிறியதொரு விளம்பர இடைவேளை, இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.
Go ahead, pray.
மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி. ஸோ அப்படியே நிகழ்ச்சியில கேள்விகளை தொடரலாம். ஸோ திலக், உங்களுக்கு ஏற்பட்ட ஃபன்னி மூமெண்ட் இந்த திரைப்படத்துல?
எனக்கு ஃபுல்லாக ஃபன்னாக இருந்தால் தலைவன் தான். தலைவன் செய்யாத வேலை இல்லை.
தலைவன் அந்த பேச்சு வாங்குற டைம் மட்டும் எல்லாருக்கும் ஃபன்னா இருக்கும் போல, எப்படியே?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி, ஓகே. இப்போ ஃபன்னை கேட்டாச்சு. இனி அடுத்து என்ன கேட்க போறோம் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்க முடியாதுப்பா இது. அதாவது வந்து ஒரு டைம் என்னடாப்பா ரீடேக் போயிட்டே இருக்காங்க போயிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு விடுங்கடாப்பா இதுக்கு மேல என்னால முடியாது அப்படின்னு சொல்லி மனசுல ஏதாவது நினைச்சிருப்பீங்க, வெளியே சொல்ல முடியாதான் மனசுல நினைச்சிருப்பீங்க. ஸோ அந்த சீனை பகிர்ந்து கொள்ளுங்க.
அதான் திலக் சொன்ன மாதிரி எல்லா வகையிலையும் நான் இருப்பேன்ற மாதிரி அது நானும் ஒரு காரணம். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, இந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் டைட்டில் ப்ரோமோ ஒன்று செஞ்சிருந்தோம். பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ண அந்த ஷூட்டிங் கிட்டத்தட்ட விடிய கிழமை ஏழு மணி வரைக்கும் போச்சு.
ஓகே.
அதுல ஒன்றும் இல்லை, டக்குன்னு எழும்பணும், ஃபோன் கேட்கணும், இப்படியே போய் அந்த மேசையில் ரெண்டு ட்ரிங்க்ஸ் பண்ணணும், ஸ்மோக் பண்ணணும், அப்படியே வந்து டைட்டில் எழுதணும், இவ்வளோதான்.
ஆஹா,
இதை நான் ஒரு ஆறு ஏழு மணி நேரமாக பண்ணியிருந்தேன்.
அதுல ஒரு பெருமை வேற. சரி
இதை நான் பெருமையால சொல்லலை, நான் அவ்வளோத்துக்கு மதப்பட்டேன்னு சொல்றேன். ஏன்னா ஸ்மோக் பண்ணணும், ஸ்மோக் பண்ணியே ஆகணும். நான் ஒரு வாட்டி புல விட்டுட்டேன்னு சொன்னா அந்த அது கண்டினியூட்டி தானே. அப்போ ஒரு வாட்டி புல விட்டுட்டேன்னா திருப்பி முதல்ல இருந்து புதுசா பண்ணணும். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணணும். ட்ரிங்க்ஸ்னா சோடாக்குள்ள தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதையும் நான் திருப்பி குடிக்கணும். குடிச்சு சத்தி எல்லாம் எடுத்து விடிய விடிய நித்திரை இல்லை. அதை நான் மட்டும் நித்திரை கொள்ள விடாம எல்லாரையும் நித்திரை கொள்ள விடாம வச்சிருந்தேன்.
ஓகே, அது எப்படி நான் மட்டும் வதப்படுறேன், நீங்க எல்லாரும் நித்திர கொள்ளலாம் இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த ஒரு மைண்ட் செட். சரி திலக், உங்களுக்கு?
அந்த சீன்ல வந்து ஒரு பெட்டி கோர்லி கிட்ட முடிச்சிருப்பான் இவன்.
ஓகே,
இரவு ரூபா அடிச்சு சத்தியெல்லாம் எடுத்து அப்புறம் விடிய எழும்பி கேட்குறான், மச்சான் கோர்லி புள்ளி அது கேட்குறான்.
சரி சரி, ஓகே சரி. அடுத்து வந்து நீங்க சொல்லுங்க, அதாவது இந்த திரைப்படத்துல வந்து நிறைய ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட கம்ஃபர்ட் சோன் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இதுல எல்லாருமே வந்து இப்போ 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 என்ன சொல்றது, வேறு வேறு இடங்கள்ல இருந்து வந்து தான் நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஜுகிரிதா வந்து மன்னார், தனு அவங்க கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், சர்மன் எல்லாம் வந்து யூனிவர்சிட்டியில இருந்தார் கொழும்புல. அங்கேருந்து இங்க வந்து அந்த ஷூட் பண்ணி தந்துட்டு போனாரு. அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்தாங்க. ஆனா அவங்க வந்து எங்களோட அந்த என்ன சொல்றது எந்த விஷயத்தையுமே வந்து தாங்கள் இந்த டைமுக்கு ஷூட் முடிக்காட்டிக்கு, ஆனா அவங்க இந்த டைம்னு சொல்லியிருக்கோம், இந்த டைமுக்கு ஷூட் முடிக்காட்டிக்கே அவங்க வந்து அந்த புலம்புற மாதிரி எல்லாம் இல்லை, நின்று பொறுமையா நான் இதை பண்றேன் தங்களோட என்ற மாதிரி நின்று பண்ணி எங்களோட எல்லாம் சேர்ந்து அதை பக்காவா பிளான் பண்ணி முடிச்சு தந்தாங்க.
கண்டிப்பாக நீங்க சொன்னது போலே உங்க டீம், அதாவது சர்மன் என்று சொல்லியிருந்தீங்க, அவனை பற்றியெல்லாம் எனக்கு தெரியும். அதாவது வந்து சினிமாக்காகவே ஊறின அப்படி என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் இல்லை ஒரு பர்சன் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, அதாவது இந்த திரைப்படத்துக்கு ஏதாவது மனநோகிற மாதிரி ஏதாவது கமெண்ட் அடிச்சிருப்பாங்க இல்லையா?
ம்
ஸோ அப்படி ஏதாவது மறக்க முடியாத கமெண்ட் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சு?
ஈழத்துல படம் பண்றேன்டா ஈழ ஸ்லாங்ல தான் பண்ணணும், அது இந்தியன் ஸ்லாங்ல பண்ணி இருக்கிறதால இது ஈழ சினிமா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா ஸ்ரீலங்கா இங்க இங்க படம் பண்ணினா இந்த ஸ்லாங்ல பண்ணணும்ன்றது வந்து கட்டாயம் இல்லை.
எஸ்,
இது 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 வந்து தனுஷன், செல்வராஜ் தனுஷனோட படம். அவர் இந்த படத்துக்கு லைவ் தான் நடிக்கணும், இல்ல இந்த படத்து இந்த ஸ்லாங்லாம் இருக்கணும், இது இத்தனை நிமிஷம் தான் இருக்கணும், இதுல பாட்டு இருக்கணும், இதுல ஃபைட் இருக்கணும்னு ஃபைட் இருக்கணும், இதுல லவ் இருக்கணும்னு சொல்லிட்டு சரி முடிவெடுக்கிறதெல்லாம் வந்து அவரோட அது அவர் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை வச்சிருந்தார். அப்ப எனக்கு அது இவங்க அப்படி அந்த அந்த கொமெண்ட் பண்ணி அது ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா மாத்திருந்தாங்க சோசியல் மீடியா.
ஓகே. அதை கடந்து வர நீங்க எவ்வளவு எஃபர்ட் போடுவீங்க உங்களோட டீம்?
நாங்க அதை ஒரு விஷயமா எடுக்கல, ஆனா அதை அவங்க விஷயமா கிரியேட் பண்ணிட்டே போய்கிட்டு இருந்தாங்க. கொமெண்ட் பண்றதா இருக்கட்டும், ஜூ நம்மளோட படத்தோட படத்துக்கு கீழே வந்து கொமெண்ட் பண்றதா இருக்கட்டும், அது ஃபேஸ்புக்கில் தனியாக ஒரு கண்டென்ட்டா போட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படிதான் அவங்க சொல்றாங்க. நல்லதுகளை எடுப்போம், கெட்டதுகளை விடுவோம், அவ்வளோ.
எஸ், கரெக்ட். நல்ல ஒரு விடயம். சரி, இதை தொடர்ந்து இரண்டு பேருடைய அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன மாதிரி?
எனக்கு வந்து இப்போ ஒரு ஒரு படம் வந்து கமிட் ஆகியிருக்கேன்.
ஓகே,
ஆனா அது அதான் தலைமுடியை மட்டவனாம்னு சொல்லிட்டாங்க. படம் வந்து கமிட் ஆகியிருக்கேன். அஞ்சாம் மாசம் அப்படி ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும். மற்றது இப்போ நான் இன்னொரு ஒரு சாங் ஒன்று பண்ணுவோம்.
சரி, உங்களுக்கு?
இது ஃபுல்லாக வெட்டிங் ஃபோட்டோ அது அதுக்குள்ளேயே போகுது. டைம் கொஞ்சம் இதுக்கு மினக்கட வேண்டியா இருக்குது.
ஓகே,
அதில் கொஞ்சம்
இந்த படத்தை பார்த்துட்டு அப்ரோச் பண்ணாங்களா? உங்களோட ஒர்க்கை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணி எங்களுக்கும் இதே மாதிரி ஒர்க் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி?
ஆ
அப்படி எதுவும் இல்லை. சரி, ஓகே, ஜென்யூனான பதில். லைபன், அதாவது நீங்கள் ஒரு ஃபேமிலி செட்டில் ஆயிட்டீங்க இல்லையா? எஸ். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஃபீல்டுக்குள்ள நீங்கள் இறங்கும் பொழுது ஃபேமிலியை மேனேஜ் பண்ணி இந்த ஃபீல்டையும் மேனேஜ் பண்ணி அண்ட் வந்து உங்களுடைய வருமானத்தையும் பார்த்து ஸோ ஸ்ட்ரகிள் ஆயில்லையா உங்களுக்கு?
கஷ்டம்தான். என்னடா இந்த படம் பண்ணேக்க நான் வந்து அப்பெல்லாம் மிங்கிள் ஆகல.
ஆஹா,
படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் வெட்டிங் பண்ணினேன்.
ஓகே,
வெட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கிறதால இப்போ இன்னைக்கு இங்கே வர்றதுக்கு கூட எனக்கு ஏ ஏலா ஆல்ரெடி நம்ம பிளான் பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன்.
எஸ், கண்டிப்பா
அந்த டைம்ல என்னால் வரையலாமே இருந்துச்சு. தோல்வி நிலையை நினைத்தால் அந்த அது அந்த டைம்ல கூட வர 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 வரவே இயலாத அளவுக்கு நான் இருந்தேன். அதனாலதான் அவையில் எல்லாருமே வந்தது. சரியான கஷ்டம்தான். ஏன்னா வீட்டையும் பார்க்கணும், கரியரையும் பார்க்கணும், நடிக்கணும்ன்றது ஆசை. படம் பண்ணணும், படம் நிறைய நடிக்கணும், எப்பயாவது ஒரு நாள் நம்ம படம் பண்ணாலும் தியேட்டர்ல ஓடிடும் ஓடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. அதுக்காக சிலதுகளை இழந்த ஒன்றை இழந்தா தான் இன்னொன்று அடையலும்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களை இழந்து சில விஷயங்களை பெற்றுக்கொண்டு போய்கொண்டே போறோம்.
கண்டிப்பா. அதாவது இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் தங்களுக்கான ஒரு அங்கீகாரத்துக்காகத்தான் ஓடிட்டு இருக்கிறார்கள். அதாவது எதையுமே அவங்க எதிர்பார்க்கறதில்ல, வருமானத்தையோ சரி அல்லது போனால் வேற எந்த விடயங்களையுமே அவர்கள் எதிர்பார்க்கறதில்லை. தனியாக எதிர்பார்க்கிறது அது அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம். அவர்களை ரோட்ல நடந்து போகும்பொழுது எட இவன் இந்த படத்துல நடிச்சான் அப்படின்ற ஒரு அப்ரிசியேஷனுக்காகத்தான் அவங்க வந்து இதை ஓடிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நம்ம லைஃப்னு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு ஸ்ட்ரகிள் இருந்தாலும் அவனோட அந்த சிரிப்புல வந்து எல்லாத்தையுமே மறந்துட்டு அந்த கலைக்காக ஓடிட்டு இருக்கான். ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் உங்களுக்கு நல்ல ஒரு திரைப்படமாக அமைந்திருந்தது. அடுத்தடுத்து அதாவது என்ன சொல்றது, நீங்க அடுத்தடுத்த படங்களையுமே நடிக்க இருக்கிறீங்க. ஸோ உங்களோட டிரெக்டரோட வந்து நீங்க ஏதாவது அடுத்த படங்கள்ல கமிட் ஆகிற மாதிரி?
டிரெக்டர் அவர் தான் சொல்லணும். ஆனா ஆல்ரெடி சொல்லலாமா தெரியல. வேலையொன்று போய்கொண்டிருக்கு, கன்ஃபார்ம் இல்லை.
ஓகே
கன்ஃபார்ம் ஆனா கண்டிப்பா மறுபடியும் அந்த கூட்டணி சேர்வோம்.
ஓகே, அப்படியே கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இணைஞ்சிடணும் இல்லையா?
ஆமா,
எஸ். டிரெக்டரோட வேர்ட்ஸை பார்த்து நீங்க எப்பயாச்சும் ஒரு தருணத்தில் அடடா இப்படி ஒரு கலைஞர் நமக்கு கிடைச்சது ஒரு வரம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தருணத்துல நீங்க நினைச்ச இருக்கா?
நினை நினைக்காத நாள் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா இப்ப இங்க பிரதே பிரதேசம் படி பார்க்க இங்க ஜப்னால நிறைய டிரெக்டர்ஸ் மாதிரி இருக்காங்க. ஸோ வாய்ப்பு தேடி போறதுக்கும் சரி, இங்க இருக்கிறவங்க போறதுக்கு ஈஸியா இருக்கு. ஆனா நான் அங்க இருந்துட்டு யாரு என்ன ஏது அப்ப நான் அது போறது கஷ்டம். நான் அவரை பிடிச்சதே வந்து எனக்கு கடவுள் தந்த வரம் அப்படின்னு சொல்லுவேன் சீரியஸா. ஏன்னா ஒரு ஒரு முப்பது முப்பது செகண்ட் பதினஞ்சு செகண்ட் வீடியோ எடுத்து வடிவேல ஜோக்கு டிக்டாக் பாட்டு பாடி தெரிஞ்சவன் ஒரு எட்டு நிமிஷ படம் ஒரு நாற்பது நிமிஷ படம் பண்றான்றது சும்மா இல்லை. எனக்கு இது பெருசா தெரியுது. ஏன்னா எனக்கு தனுஷன் வந்ததுதான், தனுஷனோட நான் எனக்கு சேர்ந்த அந்த கிடைச்ச அந்த நட்பு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் இதுவரைக்கும் என்னை கொண்டு போய் கொண்டிருக்கு. ஆனா என்ன நிறைய நிறைய ஸ்டடி பண்ணி என்ன நிறைய பில்டு பண்ணுவார். நீ இப்படி இருக்கணும், இது செய்யணும், நீ இந்த இதுதான் உன்னோட கரியர்னு ஆயிடுச்சுன்னா நீ இதைத்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னை நிறைய வந்து மோட்டிவேட் பண்ணி இப்படித்தான் பண்ணணும். அதே மாதிரி தான் திலக் திலக்கும் நிறைய மோட்டிவேட் பண்ணுவான். சம்டைம்ல நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டையெல்லாம் நடக்கும், மோட்டிவேஷன்லயே சண்டை நடக்கும். நாங்க ரெண்டு பேரும் தான் சண்டை பிடிப்போம். அது மாதிரி டிரெக்டர் வந்து கண்டிப்பா அடுத்த படம் பண்ணுவாரு, அதுலயே நான் தான் ஹீரோவா பண்ணுவேன்.
அது ஏதோ ஏதோ ஒரு அச்சுறுத்தல் மாதிரி தான் ஒரு விடுறீங்க, அது தெரியுது.
இல்ல இல்ல கண்டிப்பா பண்ணுவாரு, பண்ணினா அதுல நான் தான் ஹீரோவா பண்ணுவேன்.
ஓகே, சரி, அதை எப்படி நம்மளை விட்டுட்டு படம் எடுக்கலாம் என்ன?
ஆமா, அவரோட மோஸ்ட் ஃபேவரட்னு சொல்லலாம்ல.
அது அந்த ஒரு உரிமை தெரியுது, அப்படி உரிமை எடுத்துக்கிறீங்க. ஸோ வாழ்த்துக்கள். ஆஹ் சரி, அதாவது திலக், நீங்க வந்து ஃப்ரேம் வைக்கும் பொழுது அடடா இப்படி ஒரு ஃபேஸ் கட்ல இப்படி ஒரு ஆக்டிங்ல வந்து நம்மளுக்கு ஒரு நடிகர் இங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது ஒரு வியந்த தருணம் இருக்குதா?
யாரை பார்த்து வியந்த நீங்க கேட்டுங்க.
கண்டிப்பா இவரை சொல்லிடாதீங்க.
மன்னார்ல இருந்து ஒரு கேர்ள் ஒரு ஆள் வந்தவங்க, அவங்க ஆக்டிங்ல ஒரு என்ன சொல்றது, அவங்க நிறைய ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருக்கும் தெரியல.
ஓகே,
அவங்களோட அதில் கண்ணுலேயே ஒரு இந்த நடிப்பு அது ஒன்று இருந்துச்சு, இந்த திறமை உண்டு.
யாருன்னு கேக்குறீங்க தானே, யோசிக்கிறீங்க தானே.
எஸ்,
என்னோட பேர்
ஓ ஓகே,
ஜுகிர்தா.
ஆ
அவங்க அவங்க
ஓகே. நீங்களும் ஸ்பாட்ல பார்த்து நடி வியந்த ஒரு நடிகர் அப்படின்னா அவங்களா?
எனக்கு மோஸ்ட்லி வந்து நான் வந்து நிறைய பேரோட இதுல வந்து நான் நடிச்சது வந்து ஜுகிர்தா, தேனா. நான் ரெண்டு பேரை பார்த்துமே நான் என்ன சொல்றது பொறாமப்பட்டிருக்கேன், சத்தியமா பொறாமப்பட்டிருக்கேன். ஜுகிர்தா ஜுகிர்தா நடிக்க எனக்கு ஒரு சீன்லாம் என்னால அவங்களோட ரியாக்ஷனை பார்த்து என்னால ரியாக்ட் பண்ண இல்லாம போயிருச்சு. ஸோ அது வந்து ரீடேக் பண்ணோம். அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க, நான் பண்ணல, அதை ரீடேக் போயிருந்தான். அதே மாதிரி தேனா தே தேனுஜன் சொல்லி அவர் தோல்வி நிலையை நினைத்தால் பண்ணியிருந்தார்.
Okay okay.
இதுல என்னோட ஃப்ரெண்டா பண்ணியிருந்தாரு. நான் அவரை நினைச்சு சரியா பொறாமப்பட்டிருக்கேன். ஏன்னா நல்லா ஸ்க்ரீன் ப்ரெசன்ட் பண்ணுவார். நான் சம்டைம்லாம் இது இதெல்லாம் எப்படி நீங்க செஞ்சீங்க இதை அப்படின்னு ஒரு மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
நான் அவரை பார்த்து பொறாமப்பட்டிருக்கேன்.
<laughs> ஓகே, கண்டிப்பாக பல விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக ரொம்ப சுவாரஸ்யமான முறையில பகிர்ந்திருந்தாங்க. கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி வந்து வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்களுக்கு ஒரு பிரியோசனமான ஒரு தொகுப்பாக இருக்கும் அப்படி என்றும், அண்ட் வந்து இந்த எங்களுடைய ஈழ சினிமா எப்படி இருக்கு அப்படி என்று தெரிஞ்சு கொள்ள ஆர்வமாக இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இது ஒரு சிறந்த ஒரு தொகுப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நானுமே நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறேன். அதற்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது இறுதியாக மக்களுக்கு நீங்க பதிவு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கான நேரம்.
கண்டிப்பா மன்னிக்கவும் இது கதையில் ஈகிள் ஸ்டூடியோ யூடியூப் சேனல்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பிப்ரவரி இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆயிருந்தது. போய் பாருங்க. இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை தரும். படத்தை பாருங்க. படம் விளங்கலைன்னா திருப்பி ஒரு பத்து நிமிஷம் டிரெக்டர் சார் சொன்ன மாதிரி திருப்பி ஒரு பத்து நிமிஷம் போய் பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். மற்றது வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இடங்கள்ல இருந்து வர்ற ஒரு படம் கிட்டத்தட்ட ஒரு மேல கிட்டத்தட்ட இந்தியன் சினிமா அளவுக்கு இல்லாட்டிக்கும் ஒரு அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்க பார்த்து சப்போர்ட் பண்ணாதான் நல்ல ஆரோக்கியமான குறைகளை கூறுங்க. ஆரோக்கியமான குறைகள் ஆரோக்கியமான குறைகளை கூறினா தான் நாங்கள் அதை நிவர்த்தி செஞ்சு இன்னும் மேலும் மேலும் படங்கள் பண்றதுக்கும் படம் நடிக்கிறதுக்கும் படம் எடுக்கிறதுக்கும் ஆர்வமா இருக்கும். மற்றது நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க.
அதாவது எங்களுடைய நாட்டு கலைஞர்களை நாங்கள் தான் வளர்த்து விட வேண்டிய கட்டாயம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அவர்களுக்கான ஆதரவை வழங்குவீர்கள் அப்படின்ற நம்பிக்கையோடு இது போன்ற கலைஞர்களுடன் அடுத்த வாரம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.